ஒரே வருஷத்துல கிட்டத்தட்ட இரண்டு மடங்கா விலை உயர்ந்து தங்கம் விலை எல்லாரையுமே அதிர வச்சுது. ஏறின வேகத்துல விலை இறங்க போகுது. அப்படியா நம்பலாமான்னு கேக்குறவங்க இத முழுசா பாருங்க. உலகமே கவனிக்காத ஒரு ரகசிய ஒப்பந்தம் திரைமறைவுல நடந்துகிட்டு இருக்கு. அமெரிக்காவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையே நடக்க போற அந்த ஒப்பந்தம் தங்கம் விலையையே தலைகீழா மாத்த போகுது. தங்கத்தை பொறுத்த வரைக்கும் டிமாண்ட் எப்பவுமே இருக்கும். ஆனா விலை ஏறிக்கிட்டே போனா மக்கள் வாங்குறத குறைச்சிடுவாங்க. அதனால விலை குறையும்னு நீங்க நினைக்கிறீங்களா? இல்லவே இல்ல. நகை விற்பனை இருபத்தி நாலு சதவிகிதம் குறைந்தும் கூட தங்கத்தோட விலை மட்டும் குறையல. இதுக்கு பின்னாடி இருக்க போற அரசியலை இன்னைக்கு நம்ம உடைச்சு பார்க்க போறோம். கடந்த ஒரு வருஷத்தை எடுத்துக்கிட்டா தங்கம் விலை தொடர்ந்து ஏறிக்கிட்டே போனது ஒரு பொருளாதார அதிசயமா இல்ல அதிர்ச்சியா? கிட்டத்தட்ட எழுபது சதவிகிதம் உயர்வு. இதுக்கு முக்கியமான காரணம் ரஷ்யா யுக்ரைன் போர், பிறகு அமெரிக்கா ஈரான் இடையிலான கடுமையான மோதல் போக்கு. போர் பயத்துல வேற எதுலயும் முதலீடு செய்யறதை விட எல்லாருமே தங்கமா வாங்கி பதுக்க ஆரம்பிச்சாங்க. அதுதான் விலைய நினைச்சே பார்க்காத அளவுக்கு கொண்டு போயிடுச்சு. விலை இப்படி தொடர்ந்து ஏறிக்கிட்டே போனா மக்களால எப்படி வாங்க முடியும்? விற்பனை குறைஞ்சு போனதா சொல்றாங்களே, அது உண்மையா? நகை கடைகள்ல கூட்டம் குறைய தொடங்குச்சு. தங்கம் விலை அதிகமானதுனால நகை விற்பனை குறைஞ்சது என்னவோ உண்மைதான். ஆனா பெரிய முதலீட்டாளர்கள் டிஜிட்டல் தங்கத்திலையும் தங்க காசுகள்லையும் பணத்தை கொட்டினாங்க. ஆனா இப்போ அந்த முதலீட்டாளர்களே பயப்படுற அளவுக்கு ஒரு செய்தி வெளியாகி இருக்கு. தங்கம் விலை இனிமே ஏறிக்கிட்டே தான் இருக்க போகுதுன்னு வாங்கி போட்டவங்க எல்லாரும் விலை குறைய போகுதுன்னு செய்தி வர்றதால கவலையில இருக்காங்க. என்ன நடக்குது இங்க? ரஷ்யாவோட திடீர் மாற்றம் தான் எல்லாத்துக்கும் காரணம்னு சொல்றாங்க. இவ்வளவு நாளா பிடிவாதமா இருந்த ரஷ்யா ஒரு சில விஷயங்கள்ல இறங்கி வந்திருக்கு. ரஷ்யா அமெரிக்காவோட போட போற ரகசிய டாலர் ஒப்பந்தம் தான் டேர்னிங் பாயிண்டா மாறி இருக்கு. புட்டின் மற்றும் டொனால்ட் ட்ரம்ப் நிர்வாகத்திற்கு இடையில ஒரு ரகசிய பேச்சுவார்த்தை நடக்கிறதா ப்ளூம்பர்க் அப்படிங்கிற சர்வதேச ஊடகம் செய்தி வெளியிட்டிருக்காங்க. கிரெம்லின் மாளிகையில பகிரப்பட்ட அந்த ரகசிய செய்திய ப்ளூம்பர்க் கசிய விட்டிருக்கு. அமெரிக்காவோட இணைந்து ரஷ்யா பல்வேறு துறைகளில் தொழில்நுட்பம், எரிசக்தி, தங்கம், லித்தியம்னு புரிந்துணர்வு ஒப்பந்தங்களை போட போறாங்களா. ரஷ்யா இதுவரைக்கும் டாலர் வேணான்னு சொல்லிக்கிட்டு இருந்தது. ஆனா இப்போ யுக்ரைன் போரை முடிக்கவும் தன் நாட்டின் மீதான பொருளாதார தடைகளை அமெரிக்கா நீக்கக்கூடிய சூழல் வந்தா ரஷ்யா திரும்பவும் அமெரிக்க டாலரை வர்த்தகத்துக்கு ஏத்துக்க தயாரா இருக்கு. ரஷ்யா டாலரை ஏத்துக்கிட்டா உலக சந்தையில டாலர் திரும்பவும் கிங் ஆயிடும். டாலர் வலுவானா தங்கத்தோட விலை தானா சரிஞ்சே ஆகணும். இதுதான் அந்த ரகசிய ஃபார்முலா. அமெரிக்கா ஈரான் இடையில இப்ப அணுசக்தி ஒப்பந்தம் குறித்து சுவிட்சர்லாந்துல ரகசிய பேச்சுவார்த்தை நடக்கிறதா சொல்றாங்க. அதே போல யுக்ரைன் எல்லையில அமைதி நிலவ ஆரம்பிச்சிருக்கு. போர் நின்னாலே தங்கம் தான் பாதுகாப்பானது அப்படிங்கிற எண்ணம் போய் அதுக்கான மவுசும் குறைஞ்சிரும். இதுதான் விலை வீழ்ச்சிக்கான அஸ்திவாரம்னு நம்புறாங்க.
என்னது, தங்கம் விலை குறைய போகுதா? சும்மா யூகத்துல சொல்லாதீங்க அப்படின்னு சொல்றவங்களும் இருக்காங்க. இது வெறும் யூகம் இல்ல, நிபுணர்கள் சொல்றத வச்சுதான் நாம இத சொல்றோம். இந்தியாவின் முன்னணி சந்தை நிபுணர்களான அனுஜ் குப்தா, அமித் கோயல் இவங்க இரண்டு பேருமே தங்கம் விலை தொடர்பா முக்கிய தகவல்களை சொல்லியிருக்காங்க. தங்கம் விலை ஒரு லட்சத்துக்கு கீழே, அதையும் விட கீழே போய் பத்து கிராம் தங்கம் தொண்ணூறாயிரம் வரைக்கும் கீழே வரும்னு அடிச்சு சொல்றாங்க. அப்படி பார்த்தா ஒரு சவரன் தங்கத்தோட விலை எண்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் குறைய வாய்ப்பு இருக்கு. எதுவா இருந்தாலும் ரஷ்யா எடுக்க போற முடிவுல தான் இது இருக்கு. இன்னொரு பக்கம் விலை அதிகமா இருக்கும் போதே லாபத்தை பார்க்கணும்னு முதலீட்டு சந்தையில் தங்கத்தை விற்க தொடங்கி இருக்காங்க. அதுவும் விலை மெதுவா சரியறதுக்கு ஒரு காரணம். அமெரிக்க டாலரை எப்படியாவது அதல பாதாளத்துக்கு கொண்டு போகணும்னு சீனா தொடர்ந்து தங்கத்தை வாங்கி குவிச்சுக்கிட்டு இருக்காங்க. உலகளாவிய பொருளாதார மாற்றங்கள் வந்தாதான் நம்ம எதிர்பார்க்கிற அளவுக்கு தங்கம் விலை குறையும். என்ன எல்லாத்தையும் கேட்ட பிறகும் நகை எப்படியாவது வாங்கியே தீரணும்னு பிடிவாதமா இருக்கீங்களா? கொஞ்சம் பொறுமையா இருங்க. உலக அளவில் நடக்கக்கூடிய இந்த நகர்வுகள் தங்கம் விலையில் மாற்றத்தை கொண்டு வரும்னு கண்டிப்பா நிபுணர்கள் சொல்றாங்க. அதனால முதலீட்டுக்காக தங்கம் வாங்குறவங்க பொறுமையா இருங்க. மற்றவர்கள் அவசியம் ஏற்பட்டால் தங்கம் வாங்கலாம். இப்போதைக்கு இதுதான் நிலைமை. தங்கம் விலை இப்போதைக்கு குறைய வாய்ப்பு இருக்கான்னு நிறைய பேர் பார்த்திருப்பீங்க. உங்களுக்கு தேவையான தகவல் இந்த வீடியோல கிடைச்சிருக்கும்னு நம்புறேன். உங்களுடைய கருத்து என்ன? கமெண்ட் பண்ணுங்க.